சிவாஜிக்கு கவிஞர் புலமைப்பித்தன் மிகப்பெரிய ரசிகராக இருந்தாலும் எம்ஜிஆர் படங்களுக்கு மட்டுமே அவர் தொடர்ந்து பாட்டு எழுதிக்கிட்டு இருந்தார். எம்ஜிஆருடைய ஒரு ஆஸ்தான புலவராகத்தான் புலமைப்பித்தன் அறியப்பட்டார். என்ன நடக்குது அப்படின்னா, எம்ஜிஆருக்காக ஒரு காதல் பாடலை புலமைப்பித்தன் எழுதி வச்சிருந்திருக்காரு. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் புலமைப்பித்தன் கிட்ட சொல்லாமலேயே அதை எடுத்து சிவாஜி படத்துக்கு வந்து வித்தறாரு. சிவாஜி படத்துல பாட்டு எழுதுனது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இதை எப்படி வந்து எம்ஜிஆர் எடுத்துக்குவாரோ கோபப்படுவாரோ அப்படின்னு பயந்த புலமைப்பித்தன் அவர்கள் எம்ஜிஆரை சந்திச்சு இந்த விஷயத்தை சொல்றாரு. தான் அறிமுகப்படுத்திய ஒரு ஆள் தன்னுடைய தொழிற் போட்டியாளரான சிவாஜிக்கு போய் பாட்டு எழுதுறதா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல எம்ஜிஆர் அதிர்ச்சியில மௌனமாவே இருக்காரு. அதுக்கப்புறம் சில விஷயங்களை புலமைப்பித்தன் கிட்ட சொல்றாரு. அந்த விஷயங்களை கேட்டு புலமைப்பித்தன் ஆச்சரியப்படுறாரு. எம்ஜிஆர் சொன்ன விஷயங்கள் என்ன, எப்படி எம்ஜிஆர் படத்துக்கு எழுதின ஒரு பாடல் சிவாஜி படத்துக்கு போய் சேர்ந்தது, அந்த பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். புலமைப்பித்தன் தமிழ் சினிமால இலக்கிய தரத்தோட மிகச்சிறந்த பாடல்களை எழுதின ஒரு அற்புதமான கவிஞர், பாடலாசிரியர். ஆரம்பத்தில் தமிழாசிரியராக இருந்தார். தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய கவிஞராக வரணும் அப்படிங்கிறதுக்காக சென்னையில் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்துக்கிட்டு படாத பாடுபட்டு சினிமாவில் வந்து முன்னேறணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு காலம். புலமைப்பித்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாடல் எழுதுறதுக்கான வாய்ப்பு சிவாஜி படத்துக்கு தான் வருது. அன்புக்கரங்கள் படத்தில் இவர் வந்து கூப்பிட்டு ஒரு பாடல் எழுத சொல்கிறாங்க. இவரும் ஒரு பாட்டு எழுதி கொடுக்குறாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த படக்குழுக்கு வந்து இந்த பாட்டு வந்து பிடிக்கல. மறுபடியும் இவர் வந்து பெரிய கவிஞராகணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்புகள் மேலே வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருந்தபோது எம்ஜிஆர் நடித்த குடியிருந்த கோயில் படத்தில் பாடல் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கிது. அதில் வந்து ஒரு முதல் பாடலை எழுதுறாரு. அந்த பாடல் மிகப்பெரிய புகழ்பெற்ற பாடலாக மாறுகிறது. அந்த பாடல் தான் நான் யார் நான் யார் நீ யார் அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடல் வெளிவந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படங்களுக்கு தொடர்ந்து புலமைப்பித்தன் வந்து நிறைய பாடல்கள் எழுதுறார். எம்ஜிஆருக்கும் புலமைப்பித்தனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நட்பு அப்படிங்கிறது ஏற்படுது. இப்போ எம்ஜிஆர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டசன் கணக்கில் வந்து கவிஞர்களை உருவாக்கி வச்சிருப்பார். ஏன்னா கண்ணதாசன் கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆருக்கும் ஏற்பட்ட அரசியல் பிரச்சனை காரணமாக நிறைய கவிஞர்களை வச்சிருப்பார். காதல் பாட்டுனா ஒருத்தர், கொள்கை பாட்டுனா ஒருத்தர் அப்படின்னு பயன்படுத்துறதுக்காக நிறைய கவிஞர்களை அறிமுகப்படுத்தினார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்தான கவிஞராக புலமைப்பித்தன் அறியப்பட்டார். அதாவது புலமைப்பித்தன்னா அவர் எம்ஜிஆர் படத்துக்கு பாட்ட பாடல் எழுதுவார், எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து அறியப்பட்டார். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் புலமைப்பித்தனுக்கு எம்ஜிஆரை விட சிவாஜியை தான் ரொம்ப பிடிக்கும். சிவாஜியுடைய நடிப்பு மேலே மிகப்பெரிய காதல் கொண்டவர் புலமைப்பித்தன். அவருடைய நடிப்பையும் இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு அசைவையும் ரசிக்கக்கூடியவர் புலமைப்பித்தன். சிவாஜியுடைய நடிப்பு மேல இருந்த ஆர்வத்தினால ஒரு சின்ன நாடகம் பண்ற மாதிரி ஆரம்பிச்சு இவர் நடிக்க கூட செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
ஆனால் இவர் வந்து எம்ஜிஆருடைய ஒரு ஆளாகத்தான் அறியப்பட்டாரே ஒழிய சிவாஜி படத்துக்கு பாடல் எழுதணும்னு ஆசை இவருக்கு இருந்தாலும் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லை. இவரும் அதுக்காக எந்த முயற்சியும் பண்ணலை. ஆனால் புலமைப்பித்தன் முயற்சி பண்ணாமலேயே சிவாஜி படத்துக்கு பாடல் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு புலமைப்பித்தனை தேடி வந்தது அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒரே நேரத்தில் ரெண்டு படங்கள் வந்து தயாராகிட்டு இருக்கு. ஒன்று எம்ஜிஆர் நடிக்கக்கூடிய நினைத்ததை முடிப்பவன் அப்படிங்கிற ஒரு படம், இன்னொரு பக்கம் Jayanthi movie C V Rajendran இயக்கக்கூடிய சிவாஜி படம் சிவகாமியின் செல்வன் தயாராகிட்டு இருக்கு. இதில் என்ன விஷயம்னா, இந்த ரெண்டு படத்துக்குமே இசையமைப்பாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ரெண்டு படத்துக்கும் மாறி மாறி இவர் வந்து கம்போசிங் பண்ணிட்டு இருக்காரு பாடல்களை. இப்போ எம்ஜிஆர் படம் நினைத்ததை முடிப்பவன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கிய தரமான காதல் பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரும் படக்குழுவும் புலமைப்பித்தன்ட்ட சொல்லி கம்போசிங்க்கு அனுப்பி வைக்கிறாங்க. புலமைப்பித்தன் ஒரு பாடல் ஒன்று எழுதுறாரு, எம் எஸ் விஸ்வநாதன் கம்போஸ் பண்ணுறாரு. ரொம்ப அற்புதமாக அந்த பாடல் வந்திருக்கு. இதை போய் எம்ஜிஆர் கிட்ட வந்து போட்டு காட்டுறாங்க. பொதுவாக வந்து எம்ஜிஆர் படத்தில் அவர் பாடல் வரிகள் டியூன் எல்லாத்தையுமே அவர் தான் வந்து பார்த்து ஓகே பண்ணுவார். அவர் கேட்குறாரு, இந்த பாடல் நல்லா இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கிறார். அவருக்கு வந்து பிடிக்கல, அதனால இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு எழுத சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே புலமைப்பித்தன் வேறு ஒரு காதல் பாடலை, இலக்கிய தரமான பாடலை எழுதிடுறாரு. அதை வந்து எம்ஜிஆர் வந்து ஓகே பண்றாரு. இப்போ முதல்ல இவர் எழுதி எம்ஜிஆர் பிடிக்கல வேணான்னு சொன்னார் இல்லையா, அந்த பாடல் வரிகளும் அதற்கான டியூன் கம்போசிங் பண்ணி எம் எஸ் விஸ்வநாதன் கிட்டே இருக்கு. இப்போ இவங்க போன உடனே ஏஎல் நாராயணன் கதைவசனம் எழுதக்கூடிய சி வி ராஜேந்திரன் இயக்கக்கூடிய சிவகாமியின் செல்வன் சிவாஜி படக்குழு வராங்க. எங்களுக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு என்ன சுச்சுவேஷன்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே கதாநாயகனும் கதாநாயகியும் ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடத்துக்கு போய் அப்படியே நெருப்பு மூட்டி குளிர் காஞ்சிக்கிட்டே அந்த தோட்டத்தை எல்லாம் சுற்றி சுற்றி வந்து பாடுற மாதிரியான ஒரு காதல் பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு ஞாபகம் வருது. இப்போ எம்ஜிஆர் வந்து ஒரு பாட்டு எழுத சொன்னார் புலமைப்பித்தனை, எழுதி கொடுத்து முதல்ல வேணான்னு சொன்னார் இல்லையா, அந்த பாடல் இந்த சுச்சுவேஷனுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவருக்கு தோணுது. இப்போ பாட்டு எழுத வேணாம், ஏற்கனவே இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு எங்ககிட்ட இருக்குது, புலமைப்பித்தன் எழுதின பாடல், இதை நான் வந்து உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன், அந்த டியூனை நீங்கள் பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த பாடலை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலை வாசிச்சு காமிக்கிறார், கம்போசிங் பண்ணி காமிக்கிறார். இது வந்து சிவாஜி படத்துடைய இயக்குனர் சி வி ராஜேந்திரனுக்கும் இந்த படக்குழுவுக்கும் ரொம்ப பிடிக்குது. ஐயோ இந்த பாடல் எங்கள் சுச்சுவேஷனுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கே, இந்த பாடலை வந்து எங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த தகவலை புலமைப்பித்தன் கிட்ட சொல்லாமலேயே எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இந்த பாடலை வந்து சிவாஜி படக்குழுவுக்கு வந்து வித்தர்றாரு. இதுக்கப்புறம் சில நாளுக்கு அப்புறம் வேற ஒரு பாடல் விஷயமா எம்எஸ்வியை பார்க்கறதுக்கு புலமைப்பித்தன் அவர்கள் வரார். வந்து சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் படத்தில் அந்த முதல்ல ஒரு பாட்டு எழுதின இலக்கிய தரமான பாடல், நல்ல பாடல், நீங்களும் நல்லா கம்போஸ் பண்ணியிருந்தீங்க, அந்த பாடலை வந்து எம்ஜிஆர் வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லியிருக்காரு, வாத்தியாரே நீங்கள் கோச்சிக்காதீங்க, ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், நீங்கள் எழுதுனீங்களா அந்த பாடலை அது இன்னொரு பட கம்பெனிக்கு நான் வந்து வித்துட்டேங்க அப்படின்னு இருக்காரு. இதை கேட்டோன்னா புலமைப்பித்தனுக்கு ஆச்சரியம், இன்ப அதிர்ச்சி. என்னது அந்த நல்ல பாட்டு வந்து வராமல் போயிருன்னு சொல்லி நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன், பரவாயில்லையே வித்துட்டீங்களா, எந்த கம்பெனிக்கு வித்துட்டீங்க வித்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. வேற ஒன்றும் இல்லை, சிவாஜி நடிக்கக்கூடிய சிவகாமியின் செல்வன் பட படக்குழுவுக்கு வந்து அந்த பாடலை வித்துட்டேன் அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை கேட்ட உடனே புலமைப்பித்தனுக்கு இருவேறு விதமான உணர்வுகள். ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் பயம்.
சந்தோஷம் என்னன்னா, இவர் ரொம்ப நாளாக சிவாஜி படத்துக்கு பாட்டு எழுதணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காரா, அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. பயம் என்னன்னா, இதை வந்து எம்ஜிஆர் எப்படி எடுத்துக்குவாரு, சிவாஜி படத்துக்கு போய் பாட்டு எழுதினாரு நம்மால் அப்படின்னு அவர் வந்து கோவப்பட்டாலும் படலாம் இல்லையா, அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற ஒரு பயம். இப்போ புலமைப்பித்தன் என்ன முடிவு பண்றாருன்னா, சிவாஜி படத்துக்கு நம்ம எழுதின பாடல் எப்படியோ போய் சேர்ந்துருச்சு, இந்த தகவலை போய் நம்ம மரியாதை நிமித்தமாக எம்ஜிஆரை சந்திச்சு நம்ம வந்து சொல்லிடலாம், இந்த தகவலை சிவாஜி படத்துக்கு நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிடலாம்னு முடிவு பண்ணி எம்ஜிஆரை வந்து தொடர்பு கொள்றாரு. எம்ஜிஆர் வந்து ஜெமினி ஸ்டுடியோவில் இருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. உடனே அவரை போய் பார்த்து நான் ஒரு விஷயம் அப்படின்னா எம்ஜிஆர் என்னன்னு கேட்டிருக்காரு. அது ஒன்றும் இல்லை, உங்கள் படத்துக்கே நான் தொடர்ந்து பாடல்கள் எழுதிட்டு இருந்தேன், இப்போ நடுவில் ஒரு சிவாஜி படத்துக்கு பாட்டை பாடல் எழுதுகிற மாதிரி ஒரு வாய்ப்பு எழுதியிருக்கேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. தான் அறிமுகப்படுத்தி வளர்த்து விட்ட ஒரு கவிஞர் இப்போ தன்னுடைய தொழிற் போட்டியாளர் சிவாஜி கிட்ட போயிட்டாரு அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சோன்னே அப்படி எம்ஜிஆருக்கு கொஞ்சம் அதிர்ச்சி. கொஞ்ச நேரம் அப்படியே மௌனமாக இருக்கிறார். அவருடைய கோபம் அவருடைய முகத்தில் நல்லாவே தெரியுது. இதை பார்த்தோன்னே புலமைப்பித்தன் அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. சரி, எம்ஜிஆர் கோபப்படுறார், நம்ம சிவாஜி கிட்ட போகணும்னு தெரிஞ்சோன்னு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருந்தன்மையாக சொல்றார். அண்ணா, உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நான் வந்து இனிமேல் சிவாஜி படங்களுக்கு பாட்டு எழுதலைண்ணே, போதுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ இவர் வந்து ஒரு கவிஞர், இவர் இப்படி பெருந்தன்மையாக சொல்றாரு. எம்ஜிஆர் எவ்வளோ எப்படிப்பட்டாலும் அவர் மிகப்பெரிய வள்ளல் இல்லையா, இந்த பெருந்தன்மையை விட கூடுதலாக அவர் பெருந்தன்மை காமிக்கிறார். கொஞ்ச நேரத்தில் அப்படியே தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு, கவிஞர்னா எல்லா படத்துக்கும் தான் பாட்டு எழுதணும், சிவாஜி படத்துக்கு பாட்டு எழுதுனா என்ன தப்பா, நீங்கள் எல்லா படத்துக்கும் எழுதுங்க, சிவாஜி படம் உட்பட, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆருடைய இந்த பெருந்தன்மையான பதிலை கோவப்பட போறாரு நினச்சிக்கிட்டு இருந்தார் இல்லையா, அதை கேட்டு புலமைப்பித்தன் ஆச்சரியப்படுகிறார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கேட்கிறாரு, சரி என்ன படத்தில் போய் என்ன பாட்டு எழுதினீங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்கிறார். அப்புறம் தான் புலமைப்பித்தன் சொல்லியிருக்காரு, அண்ணா அது நான் அவருக்கு போய் எழுதலை, உங்களுக்கு தான் நான் முதல்ல எழுதி ஒரு பாட்டு அனுப்பிச்சேன், ஞாபகம் இருக்கா, நினைத்ததை முடிப்பவன் படத்தில், அந்த பாடலை கூட நீங்கள் வேணான்னு சொல்லிட்டீங்க, எம் எஸ் விஸ்வநாதன் அந்த பாடலை வந்து அந்த படக்குழுவுக்கு வந்து வித்துட்டாரு அப்படின்னோடனே இப்போ அதுக்கப்புறம் அந்த பாடலை பற்றி விவரித்து சொல்கிறார், உள்ள எப்படியெல்லாம் நான் எழுதியிருந்தேன் அப்படின்னு. இந்த பாடலுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கா, ஐயோ விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் யோசிச்சுக்கிட்டே அந்த தகவலை வந்து தெரிந்து கொண்டார். அதாவது ஒரு பாடல் மிகச்சிறந்த பாடலாக இருக்கிற பட்சத்தில் அது எங்கே போகணுமோ அங்கே போய் அது புகழடைகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி சிவாஜி படத்தில் இடம்பெற்ற இந்த புலமைப்பித்தனுடைய பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இனியவளே என்று பாடி வந்தேன், இனி அவள்தான் என்று ஆகிவிட்டேன் அப்படிங்கிற பாடல்.
இனியவளே என்று பாடி வந்தேன், இனி அவள்தான் என்று ஆகிவிட்டேன்.
இனியவளே என்று பாடி வந்தேன், இனி அவள்தான் என்று ஆகிவிட்டேன், இன்பமெல்லாம் ஏந்தி வரும் இளமை கொண்டவள் அப்படின்னு ஆண் பாட, இனியவனே என்று பாடி வந்தேன், இனி அவன்தான் என்று ஆகிவிட்டேன், ஏழிசையின் மோகனமாய் இன்பம் தந்தவன் அப்படின்னு சொல்லி பெண் பாட, இந்த பாடல் அப்படியே அழகாக போய் நடுவில் சரணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான வார்த்தைகள், என்ன சொல்லப்போனால் ரொம்ப சுகமான வார்த்தைகளாக போட்டு வேறு ஒரு உணர்வு நிலைக்கு புலமைப்பித்தன் நம்மளை கூட்டிகிட்டு போவார். சொல்லுவார், ஓர் ஆயிரம் காலம் இந்த உள்ளம் ஒன்றாக, ஒன்றான ஓர் வாழ்வே இன்ப வெள்ளம் என்றாக, துணை தேடி வரும்போது என்ன கண்ணில் நாணமோ, குணம் நாட்டில் உருவான பெண்மை என்ன கூறுமோம்பார். அதே மாதிரி புலமை பித்தனுடைய ரெண்டு வரிகள் ரொம்ப இலக்கியதரமான வரிகள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல ரொம்பவே வந்து பாராட்டப்பட்டது. என்னன்னா, தலைவனும் தலைவியும் முதல் முறையாக கூடி இந்த உடல் இன்பத்தில் இருக்காங்க இல்லையா, அதுல வந்து ஆணுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சிலிர்ப்பு, சந்தோஷம், ஆச்சரியத்தை விட பெண்ணுக்கு வந்து அந்த இன்பம் வந்து கூடுதலாக இருக்கும் முதல் முறையாக அது நிகழும்போது. இந்த கலவி இன்பத்தை, காம இன்பத்தை வந்து நீங்கள் வந்து பாடலில் சொல்லும்போது விரசமாக தெரியக்கூடாது. அதாவது நாசுக்கா இலைமறையா இலைமறை காயாக சொல்லணும். அதே நேரத்தில் மற்றவங்க ரசிக்கிற மாதிரியும் அதை சொல்லணும். அது வந்து ஒரு கவிஞருக்கே உண்டான ஒரு திறமை. இப்போ முதல் முதலாக அந்த கலவி இன்பத்தின் போது காதலியினுடைய உடல் முழுவதும் காதலன் வந்து முத்தம் கொடுத்தான் அப்படின்னு நம்ம ஒரு வரி எழுதணும்னா அது கேட்கறதுக்கு கொஞ்சம் விரசமாக தெரியும். அதை ஒரு நாசுக்கா இலைமறை காயா எல்லாரும் ரசிக்கிற மாதிரி எழுதணும் இல்லையா, அது ஒரு திறமை. அது புலமைப்பித்தன் ரொம்ப அழகா இந்த விஷயத்தை வந்து கவிதையில வந்து சொல்லுவார். இதழால் உடல் அளந்தான், இவளோ தன்னை மறந்தாள் அப்படிம்பார்.
இதழால் உடல் அளந்தான்.
ஏனென்பதை யார் சொல்வது இன்னம் மௌனம் ஏன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இந்த பாடல் வந்து போய்கிட்டு இருக்கும். அதாவது சிவாஜியை தான் புலமைப்பித்தனுக்கு ரொம்ப பிடிக்கும் எம்ஜிஆரை விட. ஆனால் அவர் படத்துக்கு இவர் வந்து பாடல் எழுதலை, எழுதணும்னு முயற்சியும் பண்ணலை. தன்னை வந்து அறிமுகப்படுத்தி எம்ஜிஆருக்கு ரொம்ப விசுவாசமாக அவர் கூடயே தான் இருந்தார். ஆனால் அவர் எழுதிய ஒரு மிகச்சிறந்த பாடல் சிவாஜியிடம் புலமைப்பித்தனை கொண்டு போய் சேர்த்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிவாஜியினுடைய படத்துக்கு புலமைப்பித்தன் எழுதிய முதல் பாடல் வந்து இதுதான். இதற்கு பிறகு புலமைப்பித்தனை பற்றி சிவாஜி அவர்கள் தெரிஞ்சுக்கிறாரு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு நட்பு ஏற்படுகிறது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியினுடைய பல படங்களுக்கு வந்து நிறைய பாடல்களை புலமைப்பித்தன் எழுதினார் அப்படிங்கிறது வந்து வரலாறு. எல்லாத்துக்கும் அடிப்படையாக அமைந்தது இந்த சம்பவம் தான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான புலமைப்பித்தன் அவர்களை பற்றி அவருடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஆயிரம் விஷயங்கள் இதயத்தில் அலைமோதி கொண்டிருக்கிறது உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த யூடியூப் சேனலை நான் ஒன்று ஒன்றா தொடர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.